Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? இந்த புரட்டாசி மாத பலன், இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த புரட்டாசி மாசங்கிறது பாருங்க, பெருமாளுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசம் சொல்றாங்க. புரட்டாசி மாசம் சனிக்கிழமையில பெருமாளுக்கு ரொம்ப எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்க அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த விசேஷம் எதுனா இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உகந்த மாதம் தான். கால புருஷனுக்கு சூரியன் ஆறாம் இடத்துல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் யோகம் இந்த மாசத்துல இருக்குன்னா, சூரியனும் புதனும், புதன் உச்சமாயி சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு இந்த மாசத்துல. இந்த புத ஆதித்ய யோகம் இந்த பன்னெண்டு ராசிக்கு எது மாதிரியான யோ யோகத்தை கொடுக்க போறோம், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானும் ஆட்சி பலத்துல இருக்கிறார். நல்லா பாருங்க, பெருமாளுக்குள்ள கிரகம் புதன் சுக்கிரன், இது ரெண்டுமே எடுத்துக்கலாம். அப்ப இந்த ரெண்டு கிரகமும் ஆட்சி உச்சத்துல இருக்கும் போது இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்க போகுது, அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நீங்க ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். சில பேர் அம்மன் அருள் டிவி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு. ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய நோக்கம். அந்த அம்மன் அருள் சேனலை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. இதுலயுமே மகர ராசி என்பர்கள் பாருங்க, நல்லா உழைக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மகர ராசி என்பர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். நல்ல உழைப்பாளிகள் யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்க ஒரு ராசியில பாருங்க, சனி பகவானும் ஆட்சியா ஆட்சி பலமாகிறார். அப்ப நல்லா உழைக்கக்கூடிய குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மகர ராசியை பொறுத்தவரை ஒரு லட்சியத்தை அடையணும் விட மாட்டாங்க. மகரத்தை பொறுத்தவரை அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது வேகமாக இயங்கக்கூடிய ராசி, எந்த வேலை கொடுத்தாலும் அதை வேகமா முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும் மகர ராசியை பொறுத்தவரை.
தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரர். எதுலையுமே எந்த விஷயத்தையுமே ஒரு தன்னம்பிக்கை விடாம அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தியும் ரொம்ப சிந்திப்பாங்க. தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்க குணம் அந்த மகர ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உங்களுக்கு இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, எந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். சில பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்தை, பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனும் நம்ம கொடுக்குறோம். கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு வக்ரமாயி. மூன்றாம் பாவத்துல குரு ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல குரு பகவான், அதாவது ரிஷப ராசியில. அடுத்த ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. செவ்வாய் ஆறாம் பாவத்துல மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், கேது ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. பத்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது புதன் பகவான் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் பாவத்துக்கு வருவார். சுக்கிர பகவான் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் புரட்டாசி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பதினோராம் பாவத்துக்கு போவார். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கும். இந்த புரட்டாசி மாசங்கிறது பொதுவா பெருமாளுக்கு உகந்த மாசம். எல்லாருமே பெருமாள் கோயில்ல பெருமாளை வழிபாடு பண்ணக்கூடிய மாசம் எதுனா அந்த புரட்டாசி மாசம் தான். ஏன்னா சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யறதா புரட்டாசி மாசங்கிறாங்க. இந்த புரட்டாசி சனி சனிக்கிழமை சனிக்கிழமை பாருங்க ரொம்ப விசேஷமா இருக்கும். பொதுவா மகர ராசியில பிறந்தா சனிக்கிழமை போயிட்டு வழிபாடு பண்றது, பெருமாளை வழிபாடு பண்றது உங்களுக்கு மிக ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்க பாத சனியில இருக்கீங்க. இப்ப உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா பாத சனி, ரெண்டாம் இடத்துல சனி, குடும்ப வருமானத்துல சனி இருக்கார். அப்ப யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ அவங்க எல்லாமே வருமான பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள், பொருளாதாரத்துல கொஞ்சம் ஒரு தடுமாற்றங்கள், அது மட்டும் இல்லாம ஒரு நம்ம நினைச்ச மாதிரி காரியம் சித்தி ஆகலை, டாக்குமெண்ட் பிரச்சனைகள், வேலையில பிரச்சனைகள், உத்தியோகத்துல பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பேருக்கு சனி பகவான் யார் ஜாதகத்துல ஃபேவரட்டா இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு சில தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். குடும்பத்துல எந்த ஒரு அனுகூலமே சரியா பெருசா சொல்லிக்கிறாப்ல இல்லை. இன்கம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் சரியா இல்லை, கணவனுடைய ஒற்றுமை சரியா இல்லை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, கணவன் மனைவி சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே ஒரு மந்தமா இருந்துச்சு என்னை பொறுத்தவரை.
மகரத்தை எடுத்தாவே பாருங்க, நிறைய பேருக்கு ஒரு கஷ்டத்தை ரொம்ப ரொம்ப பார்த்துட்டாங்க. ஏன்னா சனி பகவான் வக்ரம் ஆயிட்டாரு. கொஞ்சம் வக்ரமானதுனால யார் ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இருக்காரோ அவங்க எல்லாருமே யோகமான பலன் கொடுப்பாரு. யார் ஜாதகத்துல பலவீனமா இருக்காரோ அந்த பலவீனத்தை கண்டிப்பா சந்திப்பாங்க இந்த காலகட்டத்துல. இப்ப எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு யோகத்தை கொடுக்கல அப்படின்னு நான் சொல்லுவேன். இருந்தாலும் இந்த குரு பகவான் உங்களை பாக்குறதுனால எல்லாமே கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் நீங்க பேஸ் பண்றீங்க. இந்த குரு பகவான் பாக்குறதுனாலதான் உங்களுக்கு நல்ல பலன், மற்றபடி எந்த இதுவுமே நல்ல பலன் நான் சொல்ல முடியாது. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்து நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே என்னை பொறுத்த வரையும் பாருங்க, இந்த குருவுடைய பார்வை நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயுடைய கால்கள் நிற்கிறார். நாலாம் வீட்டதையும் பதினோராம் வீட்டது விசாரத்துல போறதுனால இது இன்னுமே சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை இந்த புரட்டாசி மாசங்கிறது மகர ராசியை பொறுத்தவரை எது வந்தாலும் சரி நல்லா ஜெயிக்கக்கூடிய டைம் இந்த மகரத்துக்கு கண்டிப்பா வருது. மகர ராசியை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்தை ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. குடும்பத்தை நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் நிறைய பேருக்கு. ஏன்னா திருமண வாழ்க்கையில் நிறைய ஒரு கலகங்கள், ஒரு மன வருத்தங்கள் எல்லாமே இருக்கும். இனிமே மன வருத்தம் நீங்கி நல்லா அனுகூலமா சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் சொல்றேன், கல்விகள் தடப்படாது. என்னை பொறுத்தவரை ஏன் கல்வி தடப்படாதுன்னா ஒன்பதாம் இடத்துல புதன் உச்சமா இருக்கிறார். காரணம் தான் சூரிய புதன் சேர்ந்து சூரிய புத ஆதித்ய யோகம் இது பயங்கரமா வேலை செய்யும், இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா புதன் சூரியனோட சேர்ந்து இருக்கனால இந்த புத ஆதித்ய யோகம் பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. அப்ப இந்த யோகங்கிறது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குது. படிப்பு கல்வியில நிறைய ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். அப்ப நான் கல்விக்கு நூத்துக்கு நூறு பெர்சன்ட் நல்லா இருக்கும் சொல்லுவேன். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் நிறைய பேர் பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, மகர ராசி பிறந்தவங்களாம் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். அரசு மூலம் நிறைய மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். அரசு மூலம் நிறைய மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஏன்னா புதன் அங்க சேர்ந்து உட்காந்துருக்காரு. இப்ப இப்ப நீங்க வேலை ஸ்தானம்னா புதனை தான் பார்க்கணும். அப்ப புதன் உச்சமா இருக்காருல்ல, அப்ப அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவருக்கு மேல் பொசிஷன் ப்ரொமோஷன், அப்ப தனியார் நிறுவனத்துல பார்க்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வேலை ப்ரொமோஷன் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் இருக்கு. நிறைய பேர் வேலையே இல்லாம இருக்கா பாருங்க, தடுமாற்றமா இருக்காங்க பாருங்க. அவங்களாம் நிரந்தரமான வேலை அனுகூலம் எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப வேலை உத்தியோகங்கிறது நல்ல ஒரு சூப்பரா அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. ப்ரொமோஷன், வேலை உத்தியோகத்துல அனுகூலம் எல்லாமே நல்லா இருக்கு. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த யோகம் எல்லாமே இந்த நேரத்துல நீங்க பண்ணிக்கலாம். ஆனா இப்ப சுப செலவு தான் பண்ணணும். ஒண்ணு இடத்துல போகணும், இல்ல வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது மாதிரி போகணும். ஏன்னா குரு மிருகசீரிதரசில போறாரு. அப்ப நீங்க இடமோ வீடோ பூமியோ வண்டி வாகனமோ ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் வருது. ஏன்னா குருவே ஆஹ் அவருடைய சாரத்துல போய் உங்க ராசியை பாக்குறதுனால இந்த யோகம் வருது. அப்ப இடத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். திருமணத்துல காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே அனுகூலமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா பாதிக்காது. உடல் சார்ந்த பிரச்சனை பெரிய இருக்கும், அந்த பிரச்சனை இருக்காது. ஆன்மீக சிந்தனை அதிகமா இருக்கும் இந்த காலகட்டம்.
அதே மாதிரி வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களுக்கு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுறது, வேலை மாற்றம் பண்றது எல்லாமே இந்த மகர ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சம்பந்தமா நிறைய பேருக்கு மகர ராசியில பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. இப்ப தொழிலுக்குள்ள கிரகம் உங்களுக்கு ஆட்சி பலத்துல இருக்கு. அதனால ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில மிகப்பெரிய லாபங்கள் இருக்கும் பாத்துக்கோங்க மகர ராசி. ஏன்னா ஏழரை சனியில இப்ப பண்ண சொல்றீங்கன்னு சொல்லுவீங்க. ஒரு சில பேருக்கு ஏழரை சனி வந்தாலும் சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப தொழில லாபங்கள் வர்றது வாய்ப்பு இருக்கு. இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில், இது மாதிரி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எல்லா வேலையுமே, வேலையோ உத்தியோகம் சரி, பெண்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா நல்லா இருக்கும். போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும் இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள். இப்ப பாத்தீங்கன்னா நட்சத்திர பலம் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திராணத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை உங்களுக்கு ஓடும். இனிமே இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க நல்லா உலகை ஆளக்கூடிய திறமை வருது. எங்க போனாலும் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கௌரவம் தேடி வரும். இந்த மாசத்துல மட்டும், புரட்டாசி மாசத்துல மட்டும் நினைச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு சந்தோஷங்கள், அனுகூலங்கள் எல்லாமே தேடி வரும். உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு. எந்த வேலை எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு அனு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசு மூலம் ஒரு மதிப்பு மரியாதை வரும் இந்த புரட்டாசி மாசத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க தன் குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள், குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த திருவோணத்துல பிறந்தவங்க தான். இனிமே திருவோணத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொன்னான ஒரு நேரமா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா திருவோணத்துல பிறந்தவருக்கு இனிமே லைஃப் எல்லாமே ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையில ஒற்றுமை, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அரசு மூலம் அனுகூலம், இது மாதிரி நிறைய விஷயத்த நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. உங்க மைண்ட்ல ஏதாச்சும் கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமா மாறக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க தைரியம் குணமும் தன்னம்பிக்கையும் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். விடாம எல்லா விஷயத்தையும் முயற்சி பண்ணுவாங்க. இனிமே எல்லா முயற்சியும் உங்களுக்கு வெளியே அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி வருது, ப்ரொமோஷன் வருது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு வெற்றி வருது. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு கொஞ்சம் உடல் சார்ந்த பிரச்சனை, சோர்வு இது மாதிரி இருக்கும். ஆனா பெருசா பாதிக்காது. கிரிஜாதம் நல்லா இருந்தா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. மற்றபடி எல்லாமே இந்த டைம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.